பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டி இருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 51வது அதிகாரத்துல 2வது வசனம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி பாவமற என்னை சுத்திகரியும். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் பாவம் நீங்க என்னை சுத்திகரியும். வெட்டி எறிய வேண்டும் நம்முடைய பாவத்தை, உடனே அறுத்தெறிய வேண்டும் நம்மளுடைய பாவ வாழ்க்கையை. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாவமும் புற்றுநோயும் ஒன்றுக்கொன்று சகோதரர்கள். பாவமும் புற்றுநோயும் ஒன்றுக்கொன்று சகோதரர்கள். புற்றுநோயும் முதல்ல வருகிற போது எதுவுமே தெரியாது. உடம்பை அது ஆக்கிரமிப்பு செய்கின்ற பொழுது அதை முழுவதுமாக வெட்டி எறிகின்ற பொழுதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையானது அது புதுப்பிக்கப்படுகிறது. அதை போல நம்முடைய பாவ வாழ்க்கையும் நம்மை சீரழிக்கின்றதாய் இருக்கிறது. அதை வெட்டி எறியாத பட்சத்துல நாமும் அதிலே மடிந்து போவதற்கான வாய்ப்பாக அமைகிறது. பாவமானது முதலில் பழகும், இரண்டாவது காரியம் நம்மளை பழக்கும், மூன்றாவது காரியம் நம்மளை பாழாக்கும், நான்காவது காரியம் மா பாவியாக்கும். முதல்ல என்ன செய்யும்? பழகும், ரெண்டாவது பழக்கி வைக்கும், மூன்றாவது காரியம் பாழாக்கும், நான்காவது காரியம் மா பாவியாக்கும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வெட்டி எறியுங்கள் நம்முடைய பாவ வாழ்க்கையை. வெட்டி எறியலாமா நம்முடைய பாவ வாழ்க்கையை? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தவிர வேறு எதுவும் நம்மை சுத்திகரிக்காது. அவருடைய ரத்தத்தின் மூலமாக நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற அவர் கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்தார். அந்த விலையேற பெற்ற அன்பை நாம் புரிந்து கொண்டு, நாம் அறிந்து கொண்டு நம்முடைய பாவ வாழ்க்கையை இன்றே கடந்து விட உறுதி எடுப்போமா? நீங்க பாவ வாழ்க்கையை நான் முழுமையாக வெறுக்கிறேன், நான் முழுமையாக விட்டு விடுகிறேன் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கின்ற பொழுது, நீங்க நம்புகின்ற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆண்டவரோட ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, தேவன் உங்களுடைய வாழ்க்கையை, பாவ வாழ்க்கையை வெட்டி எறிந்து மறுபடியும் உங்களை புதுப்பித்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்க அவர் நல்லவராக வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. God bless you.